FRESH LAYOUT Approval, புதிய மனைப்பிரிவு ஒப்புதல். இந்த FRESH LAYOUT புதிய மனைப்பிரிவு ஒப்புதலில் உங்கள் நிலம் அமைந்து 2 ஏக்கர் 47 சென்ட்டுக்கு மேலே, அதாவது ஒரு ஹெக்டர்னு சொல்லுவாங்க, அந்த 2 ஏக்கர் 47 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் ஒரு மனைப்பிரிவு வந்து நீங்கள் பிரிக்கணும்னு விரும்புனீங்கன்னா, அந்த மனைப்பிரிவோட வரைபடத்தில், நீங்கள் மனைப்பிரிவுக்கு ஒரு வரைபடத்தில் EWS economically weaker section அப்படின்னு சொல்லி ஒரு விதி வந்து ஒருங்கிணைந்த கட்டட விதிகள் 2019 மனைப்பிரிவு வந்து பிரிக்கும் போது 2 ஏக்கர் 47 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து மனைப்பிரிவு கோரினால் EWS economically weaker section என்று பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினருக்கு ஒதுக்கப்பட வேண்டிய மனைகள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் வந்து வரைபடத்தில் வந்து முறையாக ஒதுக்கி இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யணும். இப்போ அந்த EWS அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினர் அவங்களுக்கு அந்த மனைகள் வந்து இத்தனை சதுரடி தான் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது குறிப்பிடப்பட்டுள்ளதா அப்படின்னா கண்டிப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 32லேருந்து 72 சதுர மீட்டர் இந்த அளவுகோலில் மனைகள் வந்து ஒதுக்கப்பட வேண்டும். மினிமம் 32, மேக்சிமம் 72 சதுர மீட்டர் அளவில் வந்து இந்த EWS பிளாட்டுகள் வந்து ஒதுக்கப்பட்டு தான் நீங்கள் வந்து ஒப்புதல் பெற இயலும். இது EWS இல்லாமல் 2 ஏக்கர் 47 சென்டில் மேலே, அதாவது 2 ஏக்கர் 47 சென்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து EWS இல்லாமல் வந்து ஒப்புதல் வழங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வழங்க இயலாது. அது நகர் ஊரமைப்பு இயக்க விதிகளில் அது ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.